நீங்கள் இணைந்திருப்பது சன்செட் செய்திகளுடன். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அந்நாட்டை பாதுகாக்கவும் அமெரிக்கா களமிறங்கியுள்ளது. இதனால் மூன்றாம் உலகப் போர் அபாயம் குறித்து சர்வதேச நாடுகள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நேற்றைய தினம் சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. தலைநகர் டெல்லாவில் மீது 180க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தவுள்ளதாக அமெரிக்க எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நேற்று மாலை மகவெல பிரதேசத்தில் 17 வயதுடைய சிறுவன் ஒருவன் சிலரால் தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பலத்த காயங்களுக்கு உள்ளான நபர் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இரும்பு கம்பிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஹெல்மெட்டுகளை பயன்படுத்திய சிலரால் இவர் தாக்கப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்களுடன் மகவேல பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் ஏனைய சந்தேக நபர்கள் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். அவர் இன்று காலை கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீரவுடன் இணைந்து அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். இதன்படி மௌபிம ஜனதா கட்சியின் தவிசாளர் பதவி ரோஷான் ரணசிங்கவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் சன்ன ஜெயசுமன கட்சியின் உப தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தனியார் வகுப்புகளுக்கு வரும் சிறுவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளை மன்னார் போலீஸ் விசேட அதிரடி படையினர் கைப்பற்றியுள்ளனர். வடமாகாண விசேட அதிரடி சோதனை பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தலைமன்னார் போலீசார் அம்பாள் நகர் பகுதியில் கூடுதல் வகுப்புகள் நடைபெற்று வரும் இடத்தின் முன்பு நேற்று சோதனை நடத்தினர். இதன்போது குறித்த இடத்திற்கு அருகாமையிலிருந்து சுமார் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான 108 கிராம் 350 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து அவை மீட்கப்பட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் சிறுவர்களை இலக்கு வைத்து இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் வேலை திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என காணி அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரை காணி உறுதி பத்திரங்களை பெறாதவர்கள் தொடர்ந்து விண்ணப்பிக்கலாம். பெறப்பட்ட விண்ணப்பங்களின்படி இதுவரை 20,000 காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை 1,10,000 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணி அபிவிருத்தி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. 20 லட்சம் பேருக்கு காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் வேலை திட்டம் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவால் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக காலி மாவட்டத்தின் சார்பில் சுயேட்சை குழு ஒன்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக காலி மாவட்ட பிரதி தேர்தல் ஆணையாளர் WR Vijayakumar தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தில் 10 தேர்தல் தொகுதிகள் இருந்தாலும் மக்கள் வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 9 ஆகும். அதற்கு 12 பேர் கொண்ட வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மீனவர்களின் வாழ்வாதார பாதிப்பு தொடர்பில் கட்சியின் நிலைப்பாட்டை மாற்றாமல் தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் அங்கஜன் ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் வடக்கு கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும் என்பது தொடர்பில் நாம் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக முயற்சிகளை எடுத்து வந்துள்ளோம். கடந்த ஜனாதிபதிகளினதும் கவனத்துக்கு இவ்விடயத்தை எடுத்துச் சென்றிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கவனத்துக்கும் இவ்விடயத்தை எடுத்துச் செல்கிறேன் என அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று சந்தித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் இது குறித்து தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் வெளிவிவகார அமைச்சரை அவரது புதிய பதவியில் சந்திக்க முடிந்துள்ளமை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்க இலங்கை கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு, வர்த்தகம், மனித உரிமைகளை உறுதி செய்தல் போன்ற பகிரப்பட்ட முன்னுரிமைகளிலிருந்து செயற்படுவதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். தேசிய ஐக்கியம், நீதி மற்றும் வெளிப்படைத்தன்மை மிக்க ஆட்சி ஆகியவற்றில் இலங்கையின் முன்னேற்றத்துக்கு உதவுவது குறித்து அமெரிக்கா தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதையல் தோண்டியதால் கிடைத்ததாக கூறப்படும் விலை உயர்ந்த மாணிக்க கற்கள் மற்றும் சிலைகளுடன் 2 சந்தேக நபர்கள் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பரமங்கட பசறை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை ஹெட்டிமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 26 மற்றும் 63 வயதுடைய இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து புதையல் தோண்டியதால் கிடைத்ததாக கூறப்படும் விலையுயர்ந்த 11 மாணிக்க கற்கள், செப்பு மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட 4 சிலைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக பசறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பியூமா என்று அழைக்கப்படும் பியூமே ஹஸ்திகை என்பவரை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பியூமா துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இதனை அடுத்து இவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இவர் குடு சலிந்து என்று அழைக்கப்படும் சலிந்து மல்ஷிக என்ற பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரின் முக்கிய உதவியாளர் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தெனியாய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் இரு பிள்ளைகள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதியான தந்தை மதுபோதையில் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியான தந்தையும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த 2 பிள்ளைகளும் காயமடைந்துள்ள நிலையில் தெனியாய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளார்.